வணக்கம். வெயில் காலத்துல ஏன் ஆண்கள் கட்டாயமா விபூதி சந்தனம் நெத்தியில பூசணும் அப்படிங்கிறது தெரியுமா? வாங்க அதை பத்தி பார்க்கலாம். அதாவது முக்கியமா நெற்றி பொட்டியில அதிகரிக்கிற சூடு உடல்ல இருக்கிற நாடி நரம்புகளோட தாக்கத்தை அதிகரிக்க கூடியது. இதனால தலைவலி, உடல் சூடு, தூக்கமின்மை போன்றவை வெய்ய காலத்துல அதிகரிக்க கூடும். பொதுவா வெய்ய காலத்துல உடல் சூடு தாறுமாறா அதிகரிக்கும். இதுல இருந்து தப்பிக்க நீங்க அதிகமா நீர் குடிக்கணும், கூல்ட்ரிங்க்ஸ் பருகலாம், ஆனா பழங்கள் நிறைய அதிகமா சாப்பிடலாம். ஆனா நெற்றி போட்டிகள் அதிகரிக்கிற சூட்டத்தை எப்படி தணிக்கிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். தலையில வியர்வை, அது இல்லாம தண்ணி அதிகமா சேரும்போது அது சிறுபக்தி கெட்டுப்பட்டு தலையில தங்கிடும். இதனால தலைவலி, தூக்கமின்மை, அதனால ஏற்படுற வாய்ப்புகள் வெகுவாக அதிகரிச்சிரும். நம்ம விபூதி நெத்தியில பூசுறதுனால அது நம்மளுடைய நீரை உறிஞ்சி வெளியேற்றத்துக்கு உதவி செய்யுது. அதோட பயனால வெயில் காலத்துல அதிகமா தலைவலி, தலையில நீர் தங்காம ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பாக முடியும். உடல்ல பெரும்பாலான நாடி நரம்புகள் மூளையோட இணைஞ்சிருக்கு. அதனால எல்லாத்தையும் நெற்றி பொட்டின் வழியாகத்தான் செல்லுது. அதனால நெற்றி பொட்டு சூடாகிற வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால நெற்றி பொட்டு சூடாகாம பார்த்து கொள்றது ரொம்ப அவசியம். பொதுவா நம்ம வயிற்று பகுதியில நெருப்பு சக்தி அதிகமா இருக்கு. இந்த சூட்டினோட தாக்கம் நமது நெற்றி பொட்டியில தான் உணர முடியும். அதனாலதான் காய்ச்சல் அறிஞ்ச உடனே அதிக காய்ச்சலும் போதும் சரி, நம்ம தலையில நெத்தியில குளிர்ந்த நீரால நனைச்சிக்கிற துணியை நெத்தியில பரப்பி நம்மளுடைய சூட்டை தணிக்கிறோம். சந்தனம் இயற்கையாவே குளுமத்தன்மை அதிகமா கொண்ட ஒரு பொருள். அதனால உடலோட சூட்டையும் நரம்புகளோட குளிர வைக்கிறதுக்கும் நெற்றியில இருக்கிற சந்தனம் பூசணும் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல பலன் அளிக்கும். விபூதி, சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாத்துலயும் கிருமி நாசினி பொருளா இருக்கு. அதனாலதான் நமது நெற்றி பொட்டியில பூசுறதுனால நோய் தொற்று அண்டாம இருக்குது. உடல் சூட்டை குறைச்சி குளுமையா உணர்றதுக்கும் இது பயன்படுது. ஆனா இந்த உண்மையான விபூதி, சந்தனம், மஞ்சள், குங்குமம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப அபூர்வம், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால இது எல்லாத்துலயும் கலர் பொடி, அது இல்லாம ரசாயன கலர் செய்யறதுனால ரசாயனம் கலந்து விற்கிறாங்க. அதனால பெண்கள் குங்குமத்துல ஸ்டிக்கர் போட்டுக்கு மாறி பல காலம் ஆயிடுச்சு. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.